இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். இன்றும் கூட நல்லதொரு இலக்கிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நாங்கள் கடவுளில் கடவுளிடம் பக்தி கொள்ளுகிறோம். இந்த பக்தியானது எப்படி இருக்க வேண்டும், எப்படியான பக்தியை நாங்கள் கொள்ளுகிறோம் என்று கேட்டால், கடவுளை முழுமையாக நம்புகிறோமா? பயபக்தி என்று ஒரு சொல்லை சொல்லுவார்கள். பயம் என்பது வேறு, பக்தி என்பது வேறு. கடவுளை நாங்கள் பெரும்பாலும் ஏதாவது ஒரு இடர் வருகிற போது, துன்பம் வருகிற போது, வேறு வேறு ஏதாவது ஒரு பயம் எங்களை தொற்றிக் கொள்ளுகிற போது வழிபடுகிறோமே தவிர, இயல்பாக இறைவனோடு நாங்கள் கொள்ளுகிற நாட்டம் என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது, எல்லோ எத்தனை பேரிடத்தில் இருக்கிறது என்று கேட்டால் அது பெரியதொரு கேள்வி, முக்கியமானதொரு கேள்வியாக இருக்கும். ஒரு மலை உச்சி, ஒரு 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 குட்டி கதை சொல்லுகிறேன். ஒரு மலை உச்சி, இரவு நேரம், மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. மலை உச்சியிலே இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு செல்ல வேண்டிய ஒருவர் இரவு மலையிலே அப்படியே ஏறி போய் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், மலை ஏறுவது என்பதே மிகப்பெரிய ஒரு சிரமமான பயணம். இரவிலே மலை ஏறுவது என்பது அதைவிட சிரமமான பயணம். மழை பெய்து கொண்டிருக்கின்ற போது மலை ஏறுவது என்பது, மழை பெய்து கொண்டிருக்கின்ற போது இரவிலே மலை ஏறுவது என்பது எவ்வளவு சிரமம் என்பதை சிந்தித்து பாருங்கள். இருந்தாலும் தன்னுடைய வீட்டுக்கு போயாக வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தில் மலை உச்சியிலே போய்கொண்டிருக்கிறார். ஏறி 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 அப்படியே போய்கொண்டிருக்கிறார். மலை உச்சிக்கு கிட்ட போய்விட்டார். இன்னும் ஒரு நூறு அடி போனால் தன்னுடைய வீடு என்கின்ற நிலையிலே கால் சறுக்கி மலை உச்சியிலே இருந்து எத்துப்பட்டு, மிக வேகமாக சறுக்குப்பட்டு எத்துப்பட்டு மலை உச்சியிலே இருந்து அப்படி விழுகிறார். கடவுளே என்னை காப்பாத்து, ஆண்டவா என்னை காப்பாத்து என்று அலறுகிறார். இந்த சரணாகதி நிற்கதி என்று சொல்லுகிறோமே, அதாவது வேறு எந்த ஒரு வழிமுறையிலும் என் முயற்சி இனி வெற்றியளிக்கப் போவதில்லை என்று கண்ட அந்த நேரத்திலே கடவுளை முழுமையாக நம்பி ஆண்டவா என்னை காப்பாத்து என்று அலறுகிறார். கடவுள் ஒரு அசரீரி சொல்லுகிறார். அசரீரியாக கடவுளுடைய குரல் ஒலிக்கிறது. பக்தா, கவலைப்படாதே, உன்னுடைய வலது கையை மாட்டிக்கொள், ஒரு மரக்கொப்பு, ஒரு மரக்கிளை உனக்கு கிடைக்கும், அதை இறுக பிடித்துக்கொள், தப்பி விடுவாய், உனக்கு எதுவித ஆபத்தும் வராது. சொன்னபடியே வழக்கு வலது கையை சும்மா அப்படியே துளாவி பார்க்கிறார். ஒரு மரக்கொப்பு பிடித்து விட்டார். அப்பாடா, கொஞ்ச நேரத்துக்குள் பூமி சுழன்று என்னமோ என்னமோ போல் ஆகிவிட்டது. நான் பிழைக்க மாட்டேன் என்கின்ற அளவிலே மரண பயம் தொற்றிக்கொண்ட அந்த வேளையிலே கடவுள் ஒரு மரக்கொப்பை கொடுத்து காப்பாற்றி விட்டான். மிக்க மகிழ்ச்சி. ஆனால் மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. ஒரு மரக்கொப்பை பிடித்தபடி இருட்டுக்குள்ளே எவ்வளவு நேரம்தான் நிற்க முடியும், நினைத்து பாருங்கள். அதுவும் மலை உச்சியிலே இருந்து விழுந்து இப்பொழுதுதான் ஜமவாயிலுக்கு போய்விட்டு மீண்டிருக்கிறார். கை நடுங்குகிறது, கால் நடுங்குகிறது, ஹார்ட் பீட் அப்படி அடிக்கிறது. எனவே அவருடைய அடுத்த கட்ட பிரார்த்தனை, ஆண்டவா, நான் மலை உச்சியிலே இருக்கிற என்னுடைய வீட்டுக்கு போகாது போனால் கூட பரவாயில்லை, மலையடிவாரத்திலே இருக்கிற என் உறவினர் வீட்டிலாவது நான் போய் தங்கிக் கொள்ள முடியும். ஆனால் இந்த மரக்கொப்பை பிடித்து கொண்டு என்னால் வெகு நேரம் நிற்க முடியாது. எனக்கு ஏதாவது ஒரு உபாயம் தந்து என்னை காப்பாற்ற வேண்டும். நான் இப்படி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டு எவ்வளவு நேரம்தான் இருக்க முடியும்? இறைவனுடைய காதிலே இப்பொழுது அவர் கேட்ட அந்த வேண்டுகோளும் விழுகிறது. இறைவனுடைய அசரீரி, அந்த முதலிலே சொன்னது போல அசரீரி ஒன்று மறுபடி கேட்கிறது. எப்படி என்று கேட்டால், பக்தா, கவலையை விடு, உன்னுடைய கையை விடு, உனக்கு எந்த ஆபத்தும் நேராது, உன் கையை விடு. அந்த பக்தன் கையை விடுவதற்கு தயாராக இல்லை. ஆண்டவா, பிடித்திருக்கக்கூடிய இந்த மரக்கொப்பையும் விட்டுவிட்டு ஆபத்தை சந்திக்க நான் தயாராக இல்லை. தயவு செய்து என்னை முட்டாள் என்று எண்ணி இப்படி ஒரு மார்க்கத்தை சொல்லாதே. எனக்கு உரிய உபாயம் தந்தால் அதன்படி நான் தப்பித்துக் கொள்ள முடியும். எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன ஆறுதலை கூட நான் இழக்க தயாராக இல்லை. கடவுள் சொன்னார், பக்தா, நீ ஆபத்து என்று துடித்து அலறி அலறிய போது உனக்கு மரக்கொப்பை தந்து காப்பாற்றியதாக நீ நம்புகிற கடவுள்தான் சொல்லுகிறேன், கையை விடு. அவன் சொன்னான், முடியாது, நான் விடமாட்டேன். ஒரு நல்ல பெரிய ஏணி அல்லது ஒரு பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பத்து பேர், இப்படி யாரையாவது அனுப்பி என்னை பாதுகாத்துக்கொள். நானாக இந்த ஆறுதலை இழக்க தயாராக இல்லை. கடவுள் சொன்னார், இதற்கு மேல் உன் இஷ்டம், நான் ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள் அமைதியாக இருந்து விட்டார். அந்த மரக்கொப்பை பிடித்து கொண்டு இரவிரவாக மழையிலே நனைந்து விறைத்து அந்தரத்தில் தொங்கியபடி அந்த மனிதன் இறந்தே போய்விட்டான்.
விடியற்காலையிலே விடிந்த பிறகு பூமியிலே உள்ளவர்கள் எல்லோரும் அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மனிதனை பார்த்தார்கள். வேடிக்கை என்ன தெரியுமா? அவனுடைய பாதத்துக்கும் பூமிக்கும் இடையிலே ஒரு அடிதான் உயரம். மரக்கொப்பை கையை விட்டிருந்தால் என்ன ஆகியிருக்கும் நினைத்து பாருங்கள். ஒன்றும் ஆகியிருக்காது. அப்பொழுதே வீடு போய் அடிவார மலையடிவாரத்துக்கு சென்று, மலையடிவாரம் அதான் நான் சொன்னேன், பூமியும் பூமியினுடைய நிலமட்டத்திலே இருந்து அவனுடைய கால்களுக்கும் இடையிலான அந்த தூரம் ஒரு அடி. அந்த உச்சியிலே இருந்து மிக வேகமாக எத்துண்டு கீழே வந்தவன் பூமியிலே விழுந்திருந்தால் சிதறியிருப்பான். கடவுளை வேண்டினான். கடவுள் மரக்கொப்பை கொடுத்தார். மரக்கொப்பை பிடித்து அந்த வேகம் தணிந்து தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டான் கடவுள் கொடுத்த அந்த மார்க்கத்தின் ஊடாக. ஒரு வழியும் இல்லாத போது கடவுள் சொன்னதை நம்பிய அந்த மனிதன் தனக்கு ஒரு சிறு துரும்பு ஒரு மரக்கொப்பு கிடைத்த பிறகு கடவுள் சொன்ன வார்த்தையை நம்ப தயாராக இல்லை. பக்தி வைராக்கியம் என்பது இதுதான். கடவுளை நாங்கள் அரைகுறையாக நம்புகிறோம். பாஞ்சாலி துகிலுரிகின்ற தன்னை துகிலுரிந்த துச்சாதனன் துகிலுரிகிற போது தன்னுடைய ஒற்றை கையினாலே சேலையை பிடித்து கொண்டு தன்னுடைய மானத்தை மறைக்க முயன்று கொண்டு ஒரு கையை தலைமீது உயர்த்தி கண்ணா கண்ணா என்று அழைத்த போது கண்ணன் வரவில்லை. தன்னுடைய முயற்சிகளை கைவிட்டு இரண்டு கரங்களையும் உச்சியின் மேல் கொண்டு கண்ணா என்று பிரார்த்தித்த போது கடவுள் வந்ததாக சொல்லுவார்கள். நாங்கள் கடவுளை முழுமையாக நம்ப வேண்டும். எங்களுடைய புத்தி அதற்கு இடம் தருவதில்லை. அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், நாங்கள் இந்த எங்கள் முயற்சியிலே ஏதாவது நடந்துவிடும் என்று ஒரு ஒரு அரைகுறையான ஒரு பயிற்சியிலே இருக்கிறோம், எண்ணத்திலே இருக்கிறோம். எங்களை நாங்கள் மறக்க வேண்டும், எங்களை நாங்கள் இழக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் எங்களை பரிபூரணமாக பற்றி கொள்ளுவான். கடவுளை வழிபடுகிற போது அரைகுறை மனோபாவ மனோபாவத்தோடு வழிபடக்கூடாது. நான் என்னை பரீட்சையிலே பாசாக்கு என்று கேட்கிற போது, என்னை படிக்கவை, பரீட்சையிலே சித்தியடையவை என்று கேட்கிற போது, எங்கள் எல்லா விதமான முயற்சிகளோடு, அதை மாணவர்களுக்கு நாங்கள் அறிவுரையாக சொல்லுகிற போது நீங்கள் உங்களுடைய முயற்சியையும் கைவிடக்கூடாது, முன்னெடுக்க வேண்டும் என்று அது வேறு ஒரு பொய்யை நாங்கள் சொல்லி வளர்ப்பதுண்டு. ஆனால் கடவுளை நம்புகிற போது முற்றுமுழுதாக நம்ப வேண்டும்.
வேறெந்த தடுமாற்றத்துக்கும் இடம் வைக்காமல் எங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு, எங்களுடைய முயற்சி என்கின்ற பேரிலே இருக்கக்கூடிய தடுமாற்றத்துக்கு இடம் வைக்காமல் வழிபட வேண்டும், நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனுடைய பரிபூரணமான கருணைக்கு பாத்திரமானவர்களாக இருப்போம் என்கின்ற நல்ல செய்தியை இன்றைய இலக்கிய பதிவாகச் சொல்லி இந்த யூடியூப் சேனலை, Kambanesan என்கின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்குரியது. அந்த முயற்சியையும் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க.